வணக்கம் நேயர்களே, Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள நாம போறதுக்கு முன்னாடி இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணா நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம்.
உங்க மனைவியோட எந்த விஷயத்திலையும் அன்பாவும் பிரியமாவும் இருங்க. உங்க மனைவி மனதை புண்படுத்தும் வகையில எந்த ஒரு வார்த்தையும் அவ்வளவு சீக்கிரம் பேசிடாதீங்க. உங்க மனைவி மீது தேவையற்ற விஷயத்துக்கும் கோபப்படாதீங்க. உங்க மனைவி சமைத்த சாப்பாடு சரியில்லை அப்படின்னாலும் அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு அன்பா உணவினுடைய சுவையை பத்தி சொல்லுங்க. உங்களுடைய மனைவியோட வெளியில போகும் சமயத்துல பலருக்கு முன்னாடி அவரை திட்டாதீங்க. எந்த விதமான சூழ்நிலை வந்தாலும் மனைவியை விட்டு கொடுத்து பேசாதீங்க. பிறர் வீட்டார் இல்லங்கள்ல நடைபெறக்கூடிய சுப விழாக்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் உங்க மனைவியோட பேசி கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. எந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத சொல்லும்போது அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பொறுமையா கேளுங்க. மனைவியுடைய கருத்து வாழ்க்கை மற்றும் நடைமுறைக்கு சரியா இருக்கும்போது அவருடைய கருத்தை ஆதரிச்சு அந்த கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. உங்களுடைய மனைவி உங்களுக்காக சமையல் அதோட பிற விஷயத்துல வித்தியாசமான முறையில புதுமையை புகுத்துனாங்கன்னா அதை ரசிச்சு பாராட்டுங்க. கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு முறையாவது ரெண்டு பேரும் சேர்ந்து மனம் விட்டு பேசுறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுடைய மனைவிய வருஷத்துக்கு ஒரு முறையாவது வெளியூருக்கு இன்ப சுற்றுலா அழைச்சு போற பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கிறீங்க. பிள்ளைகளுடைய நலன், எதிர்கால வாழ்க்கை, அதோட படிப்பு குறித்து கேட்டு அறிஞ்சு செயல்படுங்க. கணவன் மனைவி இல்லறத்துல ஒளிவு மறைவு அப்படிங்கிறது துளியும் கூட இருக்கக்கூடாது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறத நினைக்க வைங்க. இந்த மாதிரி உங்க மனைவி உங்களிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கையில நல்லறம் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.